Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான காரசாரமான ஒரு நண்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெந்தயம் சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு நாலு பெரிய தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கிலோ நண்டுக்கு நாலு பெரிய தக்காளி கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நாம் குழம்புக்கு புளி ஊற வச்சிடலாம். ரெண்டு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பழைய புளியும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பழைய புளி ஆட் பண்ணும்போது நண்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு கிலோ நண்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த க்ளீன் பண்ண நண்டை நாம் இந்த தக்காளி வெங்காயத்தை கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். பாருங்கள், நண்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள் ஆட் பண்ணி இந்த நண்டில் இருக்க அந்த தண்ணியிலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மசாலா நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் நாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பை ஆட் பண்ணி மூடி வச்சு இதை கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நுரக்கூட்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய பல்லு பூண்டு, ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு எடுத்து இந்த மாதிரி தட்டி இந்த ஸ்டேஜில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிளகு பூண்டு சேருங்க. அப்போ தான் நண்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு நல்லா கொதித்து நண்டுலாம் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மல்லி இலை தூவி நாம் இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்ல காரசாரமான டேஸ்டியான பார்க்கவே எம்மியான ஒரு நண்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. நண்டு குழம்பு பழையசு ஆக ஆக தான் நல்ல டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.